ஓடி ஒளியாதப்பா. ஏன்? Our God is God of relationship. நம்முடைய தேவன் யாரு? உறவுகளின் தேவன். அவன் என்ன கொடுக்கப்பட்ட கிருபை? அவனுடைய கீழ்ப்படிதலின் கீழ்ப்படியாமையின் மத்தியிலும் தேவனை அவன் விசுவாசித்தான் பாருங்க, அதுதாங்க பெரிய கிருபை. தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை இட்டர்னல் கவனண்டா உன் கூட பண்ணியிருக்கிறாருப்பா. நித்திய உடன்படிக்கையாக உன்னோடு பண்ணி இருக்கிறார். உங்க பின்னால வந்து கொண்டேதான் இருக்கிறார். எதற்கு தெரியுமா? உன்னையும் உன் எதிர்காலத்தையும் அழகு பார்த்து அகமகிழ அவர் ஆசையா இருக்கிறார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவ வசனத்தை தேவ நமக்கு கொடுத்தருளி நம்மை தேவர்கள் என்கிற ஸ்தானத்திலே உயர்த்தி வைத்திருக்கிறார். அது அவருடைய கனவு திட்டம், அதை நிறைவேற்றி விட்டார். உங்களுடைய வாழ்க்கையிலே அது நிறைவேறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், அங்கே 200வது அவருடைய அனந்த ஞானம். கடந்த ஆண்டிலே இந்த செய்திகளை நாம் துவக்கினோம் பாருங்களேன். Right? His sovereign wisdom 500, அவருடைய அனந்த ஞானம் 500 என்கிற சீரீஸில் தேவன் 199 செய்திகளை பதிவு செய்யவும் வெளியிடவும் கிருபை செய்தார். நூற்றுக்கணக்கான நபர்கள் இவைகளை பார்த்து தெளிவடைகிறார்கள். கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கிறார்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. டெய்லி குறைந்தது 2 செய்திகளை கேளுங்கள். நேரம் இருந்தால் 4 செய்திகளை கேளுங்கள். நீங்கள் நானிலம் போற்றும் நல்லவர்களாக, ஓ தேவனால் உயர்த்தப்பட்டவர்களாக நீங்கள் வலம் வருவீர்கள். ஹல்லேலூயா. இந்த 200வது அவருடைய அனந்த ஞானம் ஓடி ஒளியாதே. முக்கியமான ட்ரூத்துங்க. நீங்கள் ஏன் இன்னும் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை என்கிற கேள்விக்கு பதிலை பார்க்க போறோம். மிக முக்கியமான கேள்விக்கு தேவனுடைய ஆவியானவர் இன்னைக்கு பதிலை தரப்போகிறார். பாருங்க, உன்னை அழைத்த உன்னுடைய நேசரின் அன்பு ஒரு நாளும் மாறாதுப்பா. மிக முக்கியமான statement. His love never changes in spite of your sin. நீ பாவம் செய்யும் பொழுதும் அவருடைய அன்பு ஒளிந்து போகவே போகாது. எனவே அவரை விட்டு ஒளிஞ்சு போகாத, அவருக்கு முன்னால வந்து நில்லு. ஹல்லேலூயா. ஓடி ஒளியாதப்பா. ஏன்? Our God is God of relationship. நம்முடைய தேவன் யாரு? உறவுகளின் தேவன். ரைட்? ஐயா, உன்னை தெரிந்தெடுத்ததே உன்னோடு கூட ஒன்றாக வாழும்படியா.
உன்னுடைய ஆவியும் அவருடைய ஆவியும் ஒன்றாயிற்றுப்பா. ஏன்? அந்த ஃபெல்லோஷிப்பை தான் அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your. பாருங்க, பல சான்றுகள் வேதத்தில் இருக்கின்றன பாருங்களேன். 12 பேரை தேர்ந்தெடுத்தாருங்க. எதற்காக என்று சொல்லி வாசிப்போமா? மார்க்கு 3:14 ஏன் சீஷர்களை இயேசு கிறிஸ்து தெரிந்தெடுத்தார் என்கிற மிக முக்கியமான கேள்விக்கு பதிலை நாம் அங்கே காணப்போகிறோம். The book of Mark chapter 3 verse 14. அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்தெடுத்து அவர்கள் தம்மோடே கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். He has appointed his disciples for four purposes. நான்கு அவருடைய நோக்கங்களை நிறைவேற்ற இயேசு கிறிஸ்து சீஷர்களை தெரிந்தெடுத்தார். அதில் பிரதானமாக முதலாவது ரீசன் என்னன்னா, அவர்கள் தம்மோடு கூட இருக்கணும்ப்பா. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க அருமையான தேவர்களே? எப்பா உன்னையும் என்னையும் அதுக்கு தான் பிரதானமாக தெரிந்தெடுத்த. எதுக்கு? To have the relationship. அவர் சொல்லுகிறாரு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஏன்? உங்களோடு நான் ஐக்கியம் கொள்ள ஆசையாக இருக்கப்பா. உங்க மேலே லவ்வில் இருக்கிறேன். அந்த லவ்வில் நான் என்ன செய்யணும்? தினமும் கொஞ்சி குலாவணும், கிச்சி கிச்சி காட்டணும். ஐயப்பா, இதற்காகவே தேவன் ஒவ்வொரு தம்முடைய பிள்ளைகளையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. சரி, பிரச்சனை என்ன தெரியுமா? உங்களை பற்றி உங்களுக்கு தெரியல. யாருக்கு இந்த மொபைலை பற்றி யாருக்கு நல்லா தெரியும்? பில்கேட்டுக்கு தெரியாதுங்க. எந்த பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு தெரியாது. இதை வடிவமைத்தார் அல்லவா, இதை படைத்தார் அல்லவா, இதை சிருஷ்டித்தார் அல்லவா, அவருக்கு தான் இந்த மொபைல் போனை பற்றி தெரியும். உன்னை சிருஷ்டித்தவருக்கு தான் உன்னை பற்றி தெரியும். அவர் என்ன சொல்றாரு? எப்பா, நீங்கள்லாம் மனிதர்களே கிடையாது, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள், ரைட் என்று சொன்னா சரின்னு ஏற்றுக்கொள்ளணுங்க. உங்களுடைய உறவு, நீங்களும் உங்கள் தகப்பனாகிய தேவனுடைய தேவனானவரும் கொண்டிருக்கிற உறவுக்கு இடையில எதையுமே அவர் அலோவ் பண்றதே இல்லைங்க. நான் இதை சற்று விளக்கி சொல்லுகிறேன். அப்பொழுது நீங்கள் அவருடைய அன்பை சந்தேகித்து ஓடி ஒளிய மாட்டீங்க.
அன்பை சந்தேகிக்க மாட்டீர்கள் அருமையானவர்களே. அவருடைய இருதயத்திலெல்லாம் நீங்க தான் நிறைஞ்சிருக்கீங்கங்க. உங்களோடு ஃபெல்லோஷிப் கொள்ளுவதற்காக எப்படி பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய தேவனும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனும் ஒன்றாக கூடி குலாவி சந்தோஷத்தை என்ஜாய் பண்றார்களோ, அந்த சந்தோஷத்தை உன்னோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக உன்னை கரம் பிடித்து அழைத்திருக்கிறார். ரைட்? தெளிவா இருக்கு பாருங்க. பிரசங்கம் பண்ணணும், அற்புதம் செய்யணும், அப்போஸ்தல ஊழியம் பண்ணணும், பைபிள் இதெல்லாம் அப்புறம் தான் வருதுங்க. தம்மோடு இருக்கும்படியாக. ரைட்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முதல் பெற்றோரோடு சேராதீர்கள். எவ்வளவு பெரிய அன்புள்ள தேவன், எவ்வளவு வானமும் பூமியும் கொள்ளாத மகா பெரிய தேவன் இந்த சின்ன பூமியில இந்த ரெண்டு தூசி சைல இருக்கிற சைஸ்ல இருக்கிற ஆதாம் ஏவாளை தேடி தினந்தோறும் வராருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிசாசுடைய தந்திரத்திற்கு நீங்க இரையாகாமல் இருக்க வேண்டும் என்றால், பிசாசுடைய தந்திரம் என்ன? அவனுடைய ஏஜெண்டுகளை கொண்டு உங்க உள்ளத்துல களைய விதைப்பான். என்ன களைய விதைப்பான்? தேவன் உன் மேல கோபமா இருக்காரு, ஏன்னா நீ இதை செய்துட்டா, ஏனென்றால் நீ இதை செய்யவில்லை, ஏன்னா நீ போனோகிராஃபி பார்த்துட்டா, ரைட்? நீ போதுமான அளவு ஜெபம் பண்ணலை, போதுமான அளவு பரிசுத்தமா இல்லை. ஐயா, நீ இப்பொழுது இருக்கிறத மாதிரி 100 மடங்கு தப்பு பண்ணாலும் அவருடைய அன்பு மாறாது. எத்தனை வசனம் வேணும் உங்களுக்கு? Hallelujah. Thank you Lord for your goodness. What a loving daddy. ஆதாமும் ஏவாளும் தேவன் சொன்ன ஒரு கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை. என்ன கட்டளை? இந்த மரத்தின் கனியை புசிக்காதே, மரண மரத்தின் கனியை புசிக்காதே. நான் ஒன்று சொல்லட்டுமா? அவர்கள் அதற்கு கீழ்ப்படியாமல் போன பொழுதும் அவருடைய அன்பு மாறவில்லை என்பது மாத்திரமல்ல, அதைவிட பெரிய தவறுகள் செய்தாலும் தேவன் தன்னுடைய அன்பை மாற்றிக்கொள்ளவே முடியாது. ரைட்? இதை அறிந்திருந்தால் என்ன செய்திருப்பாங்க? எப்பா, நம்மளை படைச்சவருடைய அன்பு மாறாது, நமக்கு அப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன், அவருக்கு கீழ்ப்படியலை, தவறான பழத்தை புசித்து விட்டேன், ஆனாலும் அப்பாவுடைய அன்பு மாறாது என்கிற சத்தியத்தை அறிந்திருந்தால் ஆண்டவர் வந்த உடனே காலில் போய் விழுந்திருப்பாங்க. ஆண்டவரே சாரி ஆண்டவரே, இப்படி ஒருத்தன் வந்தான் பிசாசு எங்களை ஏமாத்திட்டான், முடிஞ்சு போச்சு.
ரைட்? அதனாலதான் அந்த செய்திக்கு தலைப்பு என்ன? ஓடி ஒளியாதே. சத்தியத்தை சரியாக அறியாமல் தேவனுடைய அன்பை சந்தேகித்து தேவனுக்கு பயந்து ஓடி ஒளிந்த நம்முடைய முதல் பெற்றோரை போல முட்டாள்தனமாக ஓடி ஒளியாதே. புரிந்து கொண்டவர்கள் பாக்கியவான்கள். ரைட்? நிறைய பேர் புரிஞ்சிருந்தாங்க. ஆபிரகாம் புரிஞ்சிருந்தான், தாவீது புரிந்திருந்தான், வேற யாரு? பவுல் புரிஞ்சிருந்தான். <laughs> ஹல்லேலூயா. ஓ thank you Lord. பாருங்கள், பிசாசுக்கு அவனுடைய அஜெண்டாவில் என்ன தெரியுமா? அவனை உங்களுக்கு உங்கள் மேலே உங்களுக்கு தோல்வியை கொண்டு வருவதற்கு ஒரு 100 பிளான் வச்சுருக்கான்னு வைங்களேன். அதில் முதல் பிளான் என்ன தெரியுமா? அப்பாவுடைய அன்பை சந்தேகிக்க வச்சா போதும், அவிசுவாசத்தில் சிக்கிடுவாங்கன்னு அவனுக்கு தெரியும். அந்த 100 திட்டத்திலேயே ஒரே ஒரு பர்பஸ் தான், விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தணும். அதுக்கு முதல் டூல் என்னது? அப்பாவுடைய அன்பை சந்தேகிக்க வச்சா போதும். எப்படி இந்த முதல் பெற்றோர் நாசமா போனார்களோ அதே போல எல்லாரும் உருப்படாம போயிடுவான்னு அவனுக்கு நல்லா தெரியும். <laughs> அவனுடைய திட்டத்திற்கு பலியாக போக இருக்கிற 99 பாஸ்டருடைய முகத்திரையை கிழிக்கிற நாள் துவங்கி விட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த நற்செய்தியாகிய சுவிசேஷத்தை நீங்கள் பிரசங்கிக்க அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். பாவிகளுக்கும் அது நல்ல செய்தி தானப்பா. கடவுளே இல்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு அது நல்ல செய்தி. அவர்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து தாவீதின் ஊரிலே பிறந்தார். ஏன்? நாள் வருகிறது, 33.5 ஆண்டு வயது ஆகும் பொழுது இந்த பாவிகளுக்காகவும் கடவுளே இல்லை என்று சொல்லுகிற நபர்களுக்காகவும் அவர் சிலுவையிலே மரிக்க போகிறார். எல்லாருக்கும் நல்ல செய்திங்க. பிரச்சனை என்ன? ஏற்றுக்கொண்டால் பெற்றுக்கொள்ளுவீர்கள். எல்லாருக்கும் எல்லா புத்திக்கும் மேலான நற்செய்தியாகி அந்த சால்வேஷனை பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் யாரு? அவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவர். கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்களால் அதை நம்ப முடியல, விசுவாசிக்க முடியல. அவ்வளவுதாங்க டிஃபரெண்ட். ஆனால் அவர்களுக்காக ரத்தம் சிந்தப்பட்டது போல. ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. அந்த தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை அதை நித்திய உடன்படிக்கையாக நம்மோடு கூட ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த ஏசாயா 55:3 ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. தாவீது நல்லவன் கிடையாதுங்க. எதனால தேவனால் அவனை உயர்த்த முடிந்தது? அவன் ஓடி ஒளியலை. நான் கொலை செய்துட்டேன், இனிமே தேவனால் என்னை நேசிக்க முடியாது என்கிற பொய்யை நம்ப அவர் ரெடியாக இல்லை.
ரைட்? பிறனுடைய மனைவியை இச்சையாதிருப்பாயாக என்பது வேதம். அவன் பிறனுடைய மனைவியை எடுத்துக்கொள்ளுவதற்கு இச்சித்தது மாத்திரமல்ல, அவளுடைய கணவனாகிய உசியாவை பகிரங்கமாக கொலை செய்கிறாங்க. ஆனால் தாவீது ஒரு உண்மையை அறிஞ்சிருந்தான், நிஜத்தை அறிஞ்சிருந்தான். எப்பா என்ன அழைச்சவர் என் தகப்பனாகிய தேவன், அவருடைய அன்பு மாறாது என்பதை அறிந்திருந்ததுனால அவன் தேவனை ஒருபோதும் சந்தேகிக்கவில்லை. ஹல்லேலூயா. சொன்னா சொன்னதாங்க. அதுதான் தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை. என்ன கிருபை? அவனுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கும் பொழுதும் அவன் தேவனுடைய அன்பை சந்தேகிக்கவில்லையே. அந்த உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக உன்னோடு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். The book of Isaiah chapter 55 verse 3, very very important word. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அவன் என்ன கொடுக்கப்பட்ட கிருபை? அவனுடைய கீழ்ப்படியாமையின் மத்தியிலும் தேவனை அவன் விசுவாசித்தான் பாருங்க. அதுதாங்க பெரிய கிருபை. சந்தேகப்படவில்லை, ஆண்டவருடைய திட்டத்தை சந்தேகிக்கவில்லை, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை சந்தேகிக்கவில்லை, ஆண்டவருடைய உறவை சந்தேகிக்கவில்லை. ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. What a loving daddy. எங்கெங்கெல்லாம் தேவனுடைய அன்பை சந்தேகித்தார்களோ, ரைட், அவர்கள் தேவனுடைய வல்லமையையும் சந்தேகிக்கிறாங்க. எத்தனை பர்சன்ட்? 99.999% <laughs> out of 2 million. 2 million என்றால் 20 லட்சத்துலங்க 19,98,998 பேரு ஆண்டவருடைய அன்பை ருசி பார்க்கல, அறியவில்லை. எப்போ அவர் அன்புள்ள தேவன், எனவே வார்த்தையை நிறைவேற்றுவாரு, நாம் கட்டாத பெரிய பட்டணங்களுக்குள்ளே அவர் நம்மை கொண்டு செல்லுவார் என்று 2 பேர் தான் விசுவாசிச்சாங்க. ஓ thank you master. தேவன் சிலரோடு தெளிவாக பேசி கொண்டிருக்கிறார். நீ உன்னுடைய பாவத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் என்னுடைய செய்தியை தொடர்ந்து கேளு மகனே மகளே, அது உன்னை ஸ்திரப்படுத்தும். ஏன்? தேவனுடைய அன்பை நீ சந்தேகிக்க மாட்டாய். ரைட்? அப்பொழுது என்ன நடக்கும்? உன் விசுவாசம் பெருகிக் கொண்டே இருக்கும். நீ விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். நீ என்ன செய்வாய்? இந்த பாவத்திலிருந்து வெளியே வருவாய். ஹalleluya, ஹalleluya. Thank you Lord for your goodness. What a loving daddy. தேவனுடைய அன்பை சந்தேகிக்கவே சந்தேகிக்காதீங்க. இதை விளக்குவதற்கு எவ்வளவு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு மட்டமான கதையை சொல்றாரு.
ஆனா இளைய குமாரன் பாருங்க, விபச்சாரத்துல விழுந்து கிடந்தான், மதுவில் விழுந்து கிடந்தான். அப்பாவை மதிக்கவே இல்லை. உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற சட்டத்துக்கு அவன் கீழ்ப்படியவே இல்லைங்க. அந்த கமாண்ட்மெண்ட்டை சட்டம் பண்ணவே இல்லை. ஏன் ஐயா அந்த கதையை நம்முடைய இயேசு கிறிஸ்து அவ்வளவு நிதானமாக சொல்லி கொடுத்தார் என்றால், நீ ஓடி ஒளியக்கூடாது என்பதற்காகத்தானே. இளைய குமாரன் பாருங்கள், ஏன் பன்றி மேய்க்க போனா ஓடி ஒளியிறான். எங்க அப்பாவால என்னை ஏற்றுக்கொள்ள முடியாது. ரைட்? ஏன்? நான் அவருக்கு அவ்வளவு துரோகம் பண்ணிட்டேன். <laughs> ஐயா, his love is not the love of human. மனித அன்பு கிடையாதுங்க. மனிதன் உங்க மேல வச்சிருக்கிற அன்பை போல அல்ல. அது தேவாதி தேவனுடைய அன்பு. அது அகாப்பே அன்பு. மாற்றவே மாட்டாருங்க. ஆனா நீ ஓடி ஒளிஞ்சியன்னா கையை பிடிச்சு இழுக்க மாட்டார். கையை பிடிச்சு இழுத்தாருன்னு வைங்களேன், ஆதாமும் ஏவாளும் எழும்பி வந்துருவாங்க. ஆண்டவரே, நாங்க தெரியாம தானே அந்த மரத்தின் கனியை புசித்தோம், நீங்க எங்களை தடுத்திருக்கலாமே, ஏன் இவன் ஓடி ஒளியிறவனை தடை செய்கிற கேட்பாரா இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் கேட்கறதுக்கு உரிமை இருக்கலாங்க. <laughs> ஹல்லேலூயா. ஓ, நீ தான் திரும்பி வரணும்ப்பா. அவங்க முதல் பெற்றோர் ஓடி ஒளிந்தது போல இந்த இளைய குமாரன் என்ன செய்யறான்? பன்றி மேய்க்க போறான். அப்பா நம்மளால ஏற்றுக்கொள்ள மாட்டாரு, ஏன்னா அவ்வளவு துரோகம் பண்ணிட்டோம், கேவலமா நடந்துட்டோம், எனக்கு அதுக்கு தகுதி இல்லை, நான் என்ன செய்யறேன், நாம பன்றி தின்கிற தவிட்டை தின்னாவது வயிறை நிரப்புறேன்னு போறான். <laughs> அதுதான் நான் சொல்றேன், நீங்க அப்பாவை விட்டு விலகவே வேண்டாங்க. நீ மிகப்பெரிய பாவத்தில் இருக்கிறீங்க சிலர், ரைட்? ராங் கனெக்ஷன்ல இருக்கிறீங்க. நான் பவரை ரிலீஸ் பண்றேன். இன்று நீங்க குற்ற உணர்வில் இருக்கிறீங்களா, அந்த பாவம் எல்லாம் உங்களை விட்டு நீங்க போகிறது. எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க? I release supernatural energy upon our dear brothers and sisters. ஓ, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரன் மீதும் சகோதரனுடைய சகோதரி மீதும் தேவனுடைய விடுதலை அளிக்கக்கூடிய வல்லமையை கட்டவிழ்க்கிறேன். அவருடைய சிந்தையில ஒரு விடுதலை உண்டாகுது. தவறான படத்தை இவர்கள் பார்க்க மாட்டார்கள். பிசாசை இவர்களை நீ தூண்டி விட முடியாது. விடுதலையை பேசுகிற தேவனுடைய அப்பாவுடைய அந்த தேவனாகிய அப்பாவுடைய அன்பை இவர்கள் சந்தேகிக்க மாட்டார்கள். ஹல்லேலூயா. அந்த அகாப்பை அன்பை இவர்கள் ருசி பார்ப்பார்கள். எனவே அந்த அன்பு தருகிற அந்த எனர்ஜியில எல்லா பாவங்களிலிருந்தும் இவர்கள் விடுதலை அடைகிறார்கள். ஓ, வெற்றி பெறுகிறார்கள். தேவனுடைய உறவுல உறுதியா இருக்கிறார்கள். எனவே தேவரீர் இவர்களை ஆசீர்வதிக்க நீர் வைத்திருக்கிற மிகப்பெரிய திட்டத்தை இவர்கள் மேல் நீர் பொழிந்தருளுவீராக. உமக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் நல்லவர். அருமையான தேவர்களே, Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. பாருங்கள், தேவனை பார்த்து பயந்து ஓடி நீங்க ஒளிய வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் உங்கள் குறைவுகளின் மத்தியிலும் அவருடைய உறவு மாறாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே அந்த உறவு மாறாததுனாலே உங்களுடைய உயர்வும் மாறாது. ரைட்? உறவும் உயர்வும் ஒரு செய்திக்கு தலைப்பு கிடைச்சிட்டு பாருங்க. ரைட்? ஏன் எத்தனை உதாரணம் வேணும் உங்களுக்குங்க? தேவனால் அதிகமாக புகழப்பட்டவன்ல ஒருத்தன் யாரு? ஆபிரகாம். தன்னுடைய சிநேகிதன் என்கிறாரு, விசுவாசியின் தகப்பன் என்கிறாரு. வேலைக்காரிட்ட விபச்சாரம் பண்றான். ரைட்? ரிஜெக்ட் பண்ணவில்லை. ஐயா, அவனுக்கு வைத்திருந்த திட்டத்தை அவனை கொண்டே நிறைவேற்றினார். உன் சந்ததி எண்ண முடியாத அளவுக்கு பூமியின் தூளை போல இருக்கும் என்று சொன்னாரே. ஒரு பாவத்தில் விழுந்த உடனே ஆபிரகாமை விட்டு விலகவில்லை. அவனும் ஓடி ஒளியல. That's very important. வாங்க, யாருக்கு ஆட்டிடையும் பக்கம் வாருங்க. மிகப்பெரிய ப்ரொமோஷனை பிளான் பண்ணிட்டாருங்க. இவன் என்ன செய்யறான்? தேவனுக்கு பிரியமில்லாத கொலை செய்யறான், வேசித்தனம் பண்றான். எப்போ? நியாய பிரமாணத்துக்கு கீழே. ஐயா, ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ணலைங்க. அதைத்தான் வாசித்தோம். தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை இட்டர்னல் கவனண்டா உன் கூட பண்ணியிருக்கிறாருப்பா. நித்திய உடன்படிக்கையாக உன்னோடு பண்ணி இருக்கிறார். இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள் அருமையான தேவர்களே. நடுத்தருவில் நிற்காதீங்க. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உன் தலையெழுத்தை தலையாக இருக்க வேண்டியதான். அந்த தலையாகிய இயேசு கிறிஸ்து உன்னை தலையாக்கி, அந்த கிரீடத்தை உன்னுடைய சிரசிலே பூக்க வைத்து அழகு பார்க்க ஆசையா இருக்கிறாருப்பா. ஆனால்தான் அவர் சொன்னார். என்ன சொன்னாரு? தாவீது ராஜா தாங்க, நீங்களும் நானும் தேவர்களுங்க. நம்ம தான் ராஜாவை ஏற்படுத்தணும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவன் உங்களை ராஜா என்கிற ஸ்தானத்தை விட தேவர்கள் என்கிற ஸ்தானத்தில் கொண்டு வைத்திருக்கிறார். ஏன் இன்னும் பரதேசியா வாழுகிறார்கள்? ஏன் வியாதியோடு வாழுகிறார்கள்? ஏன் நல்ல விசுவாசிகள் என்று நீங்க எண்ணுகிறீர்களே? அவர்கள் குடும்பத்துல பிரச்சனை தெரியுமா? சத்தியத்தை சரியா அறியல. என்ன செஞ்சிடறாங்க? ஓடி ஒளிஞ்சிடறாங்க. தேவனண்டை தைரியமாக ஆபிரகாமை போல வருகிறது இல்லை. ரைட்?
ஆபிரகாம்டையும் சாராட்டையும் சொல்லிட்டார், எப்பா சாராள் மூலமாக உனக்கு சந்ததியை தருவேன்னு சொல்லி. அக்கிரமம் பண்ணிடுறான் வேலைக்காரி கூட. நம்முடைய முதல் பெற்றோரை போல ஓடி ஒளிந்திருந்தார். நான் தேவனுக்கு துரோகம் பண்ணிட்டேன். தாவீதை எடுத்துக்கொள்ளுங்களேன், நான் தேவனுக்கு துரோகம் பண்ணிட்டேன், 10 கட்டளையை மீறிட்டேன்னு ஓடி ஒளிஞ்சிருந்தா தேவன் அவனுடைய கரத்தை பிடித்து இழுக்க மாட்டாரு. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? <laughs> விட்டுருவாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இந்த வேதம் முழுவதும் இப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதங்களினால் நிறைந்திருக்கிறது. இந்த 21வது நூற்றாண்டிலே இதை எடுத்து தருவதற்கு என்னை போல அநேகரை தேவனுடைய ஆவியானவர் எழுப்பி கொண்டிருக்கிறார். அது அவருடைய தீர்மானம். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்கள், சேஸ் பண்ணிட்டே இருக்கார். மோசேயை சேஸ் பண்ணிட்டே வந்தார் பாருங்க. எங்க திரும்பி பாப்பான்னு பார்த்தாரு. அந்த முட்செடி அண்டையில ஒரு அற்புதத்தை செய்து கண்ணை திறந்துட்டார் இல்லையா? அதே போல உங்க பின்னால வந்து கொண்டேதான் இருக்கிறார். எதற்கு தெரியுமா? உன்னையும் உன் எதிர்காலத்தையும் அழகு பார்த்து அகமகிழ அவர் ஆசையா இருக்கிறாரு. நீ அவரை அகமகிழ செய்ய ஆயத்தமா இருக்கிறாயா? அல்லது அவரை சந்தோஷப்படுத்த ஆயத்தமா இருக்கிறாயா? ரைட்? நான் அடிக்கடி சொல்லியிருக்க பாருங்க, it's very easy. என்னுடைய சன் ஒரு IAS officer ஆயிட்டான்னு வைங்களேன், அல்லது என்னுடைய சன் ஒரு தேசத்தினுடைய பிரதம மந்திரி ஆயிட்டா எனக்கு எவ்வளவு சந்தோஷமோ, அதே போல உங்களை அழைத்த தேவன் உங்களுக்கு மகுடம் சூட்டி மகிழ்ச்சி அடைய ஆவலா இருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதை குறித்து காலரை தூக்குறாருங்க. என்ன சொல்றாரு? இவன் என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவர். யாரு? கொலை செய்தவன். எப்போ? அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகுங்க. <laughs> எப்போ அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு கொலை செய்தவன், விபச்சாரம் செய்தவன், பிறனுடைய மனைவியை இச்சித்து இழுத்து கொண்டு வந்தவன்க. தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை. ஹல்லேலூயா. கிருபைக்கு அளவில்லையே, தேவ கிருபைக்கு எல்லை இல்லையே. அந்த கிருபை என்ன செஞ்சது தெரியுமா? உன்னுடைய கிரியைகளில் இல்லாமலேயே உன்னை என்ன செஞ்சது? உன்னை நீதியாக்கிட்டு, தேவ நீதிமான் ஆக்கிட்டு, தேவ நீதிமாட்டி ஆக்கிட்டு, நீதிமானாய் மாற்றியது உங்க கிருபை. ஹல்லேலூயா. பரிசுத்தனாய் மாற்றியது உங்க எப்பா நீ நீதிமானா இருக்கிறாய், நீ பரிசுத்தவானா இருக்கிறாய், நீ சம்பூரண ஆசீர்வாதம் உள்ளவனா இருக்கிறாய். ஹல்லேலூயா. நீ பரிபூர்ணமாக்கப்பட்டவனா இருக்கிறாய். எல்லா வசனம் இவைகள் எல்லாவற்றையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு தேடி அலைகிறது. தேவன் ஆபிரகாமை சோதித்தார். சரி வச்சுக்க, உனக்கு சோதனை வேணும்னு வச்சுக்க. தேவன் யோபை சோதித்தார் வச்சுக்க. நான் அது பக்கமே போறது இல்லைப்பா, நல்ல வசனங்களை மாத்திரம் எடுத்துக்கொள்றேன். அது நல்ல வசனம் எது? அவர் ஒருவரையும் சோதிக்கிறவர் அல்ல. அல்லேலூயா. எனக்கு சோதனையே இல்லைங்க. எவ்வளவுப்பா சோதிப்பாரு, கொஞ்சம் யோசித்து பாருங்க. எனக்கு தொலைபேசியில் இருந்து மலேசியாவிலிருந்து ஒரு சகோதரி அழைக்கிறாங்க. அவங்க வேற மார்க்கத்திலிருந்து கிறிஸ்தவங்க ஆயிருக்காங்க. 5 வருஷம் ஆச்சு. கணவன் இறந்துட்டார். சோதனை. மகா தவறான வழியில் போயிட்டு இருக்கிறா. 35 வயசு, கல்யாணம் ஆகலை. நீ கொஞ்சம் யோசிங்க. எப்போ அவர் உங்க உங்க நீ புரிஞ்சிருக்கிறபடி அவர் சோதிக்கிறவர். எவ்வளவுப்பா சோதிப்பார்? இப்படி சோதிப்பாரா? உன்னை நீ தூக்க வராத அளவுக்கு உன்னை சோதிப்பாரா? உன்னை நடுத்தருவில் விட்டு ஒரு பரம ஏழையாக்கி அப்படியே உன்னை சோதிப்பாரு. கேன்சர் வியாதி கொடுத்தா உன்னை சோதிப்பாரு. எப்ப அவர் ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. <laughs> இந்த சத்தியத்தெல்லாம் நான் அறிஞ்சேன் பாருங்க. நானும் சோதிக்கப்படுறதில்ல. என் பிரசங்கத்தை கேட்கிறவனுக்கு சோதனை இல்லைங்க. எவ்வளவுப்பா சோதிப்பாரு. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. இல்லை, கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஐயா, அவர் நல்லவர், ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. ஹல்லேலூயா. அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தாரே தவிர சோதிக்கிறவராக சுற்றி தெரியலைங்க. அவர் நல்லவருங்க. அவர் ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் என்றால் என்ன? அவனிடத்தில் அநேக குறைகள் இருந்தன. அவைகளின் மத்தியிலும் அவனை ஆசீர்வதித்து உயர்த்தின தேவன் அதே ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களினால் உன்னை நிறைத்து அழகு பார்க்க ஆசையா இருக்கிறாரு. அவன் ஆட்டு இடையனுங்க, அத்தனை அக்கிரமம் பண்ணான். அவனை எட்டாத உயரத்துக்கு உயர்த்தி அழகு பார்த்த தேவன். அவன் கற்பனை செய்ய முடியுமாங்க? நான் ஒரு ராஜாவாக உயர்த்தப்பட முடியும் என்று அவன் கற்பனையில எட்டி இருக்காது. ரைட்? அப்படி ஒரு மேலான உயர்வை கொடுத்து உங்களை அழகு பார்க்க அவர் ஆசையா இருக்காருங்க. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற மேலான ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க சத்தியத்தை சரியாக அறியாமல் அவருக்கு பயந்து ஓடி ஒளியாதீர்கள். அவருடைய அன்பு அகாப்பே அன்பு, அது ஒரு நாளும் மாறாது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.